Praise Lord. மரியே வாழ்க. இந்த மாதம் அக்டோபர் மாதம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ஜெபமாலையின் மாதம், ஜெபமாலை அன்னையின் மாதம், வெற்றியின் மாதம். இன்றைக்கு அக்டோபர் ஒன்று நம்ம வந்து வித்தியாசமான ஜெபமாலைகளை பற்றி நிறையா ஏற்கனவே பார்த்துருக்கோம், பேசியிருக்கோம். அதுபோல் ஒரு அதிமுக்கியமான ஜெபமாலை பற்றி பேச போகிறோம். என்னென்னா, நம்ம எல்லாரும் நினச்சிப்போம் ஜெபமாலைன்னா ஒரு ஜெபமாலை தான் இருக்குது, ஐம்பத்தி மூணு மணின்னு. பட் ஒவ்வொரு புனிதருக்கும் தனித்துவமிக்க ஜெபமாலை, ஒவ்வொரு காரணங்களுக்காக, ஒவ்வொரு வழிக்காக, ஒவ்வொரு செயல்களுக்காக, ஒவ்வொரு தொழிலுக்காக, ஒவ்வொரு பாதுகாப்புக்காக நிறைய ஜெபமாலைகள், வித்தியாசமான ஜெபமாலைகள் இருக்குது. இன்றைக்கு அது போல் ஒரு முக்கியமான திருஜெபமாலை பற்றி பார்க்க போகிறோம். அக்டோபர் ஒன்று ஜெபமாலை மாதம் மட்டுமல்ல, நற்செய்தியை பரப்பியவருக்கான ஃபீஸ்ட் டே, அதாவது திருநாள், புனித குழந்தை தெரேசம்மாள், லிட்டில் தெரேஸ் ஆஃப் ரோசஸ் என்றும் அழைக்கப்படுவார்கள். அதாவது லிஸ்யூ, தெரேஸ் ஆஃப் லிஸ்யூன்னு சொல்லுவாங்க, சென்ட் தெரேஸ் ஆஃப் ஜீசஸ்ன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் அவர்களுக்கு இருக்குது. அவர்கள் ஒரு ரோஜா சம்பந்தப்பட்ட ஒரு புனிதைன்னு சொல்லலாம். அவங்கள பற்றி, அவங்களுடைய ஜெபமாலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சு கொள்ள போகிறோம். நிறைய பேருக்கு அப்படி ஒரு ஜெபமாலை இருக்கானே தெரியாது. ரொம்ப அழகான ஒரு அழகிய வடிவமான நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு ஜெபமாலை பற்றி, தெரிஞ்சுக்க ஆர்வப்படுற ஜெபமாலை பற்றி இன்றைக்கி தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தை தெரசம்மா உடைய நிறைய ஜெபமாலைகள் இருக்குது. குழந்தை தெரசம்மா இருக்கிறாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதா உலகத்துக்கு கீழே இருக்கிறாங்க. அது என்னென்னா, குழந்தை தெரசம்மாக்கு மாதா காட்சி கொடுத்துருக்காங்க. அவங்க ரொம்ப ஜெபமாலை பக்தி. சின்ன வயசுலேயே, பதினஞ்சு வயசுலேயே அவங்க அம்மாவை பறி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் ஐந்து சகோதரிகளோட பிறந்தவங்க தான் குழந்தை தெரசம்மா. அதுக்கப்புறம் கான்வென்ட், கார்மேல் கான்வென்ட், கர்மேல் மடத்துக்கு வந்து அவங்க சேர்ந்துருக்காங்க. பயங்கர இறைபக்தி. அவங்க மட்டும் இல்லை, அவங்க அஞ்சு சகோதரிகளுமே புனிதரா கா கார்மேல் கான்வென்ட்டுக்கு சேர்ந்து புனிதராகப்பட்டவங்க. அவங்க தாயும் அப்பாவும் அம்மாவும் ரெண்டு பேருமே புனிதர்கள் தான். அவங்க அப்பா பேர் லூயிஸ், அம்மா பேர் ஜீலி. இப்போ அவங்க குடும்பத்தில் மட்டும் ஏழு புனிதர்கள். எந்த ஒரு புனிதருக்குமே இப்படி ஏழு குடும்பமே புனிதத்தோட இருக்கிறது வந்து இந்த குழந்தை தெரசம்மா புனிதருக்கு தான். அவங்கள பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். மாதா ஒரு தடவை காட்சி கொடுத்து, நிறைய சோதனைகள், நிறைய உலகத்தில் பிரச்சனைகள் இருக்குது, அதிலிருந்து தப்பிக்கணும்னா தினமும் கண்டிப்பாக திருஜெபமாலையை ஜெபிக்க வேணும்னு வலியுறுத்தினாங்க. அதிலிருந்து சின்ன பிள்ளையிலிருந்து ஒரு திருஜெபமாலையை ஜெபிச்சுட்டு இருந்த இந்த குழந்தை தெரசம்மா சின்ன பிள்ளையிலிருந்து கான்வென்ட்டுக்கு போனாதான் நிறைய ஜெபமாலைகளை ஜெபிக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு ஆண்டவரை தியானிச்சு தியானிச்சு நிறைய ஜெபமாலைகள் ஜெபிப்பாங்களாம். அவங்க சொல்லுவாங்க, நான் இந்த உலகத்துல இருக்கும்போதும் சரி, நான் ஆண்டவரை பத்தி தியானிச்சு ஜெபமாலை ஜெபிச்சுட்டு நான் வந்து இறந்த பின்பும் நான் ஆண்டவரோடு தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடையாளமாக ரோஜாக்களை பொழிய செய்வேன். ஏதோ ஒரு விதத்துல ரோஜாக்கள் மூலம் நான் ஆண்டவரோடு இருக்கிறேன்னு சொல்லி என்னோட ஜெபத்தை உங்களுக்கு அனுப்பி வைப்பேன், அன்பளிப்பாக, கிஃப்டாக, ஆசிர்வாதத்தாக அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்க ஜெபிப்பாங்களாம். அதே மாதிரி ஒரு ரூமுக்குள்ள இருந்துட்டு ஒரு கர்மேல் மட சகோதரி சிஸ்டர் வெளியெல்லாம் போய் நற்செய்தி பரப்ப முடியாது. இவங்களுக்கு இன்னொரு சிறப்பு பட்டமும் இருக்கு. ஒரே ரூமுக்குள்ள இருந்து நற்செய்தியை பரப்பினவரும் இவங்க குழந்தை தெரசம்மா தான். அவங்களோட ஜெபமாலை இப்போ பார்க்கலாம். வித்தியாசமாக இருக்கும் அந்த ஜெபமாலை. அவங்க வந்து சிக்னிஃபிகன்ஸே ரோஸ், லிட்டில் தெரேஸ் ஆஃப் ரோசஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்களோட ஜெபமாலை பாருங்கள், அழகாக ஒரு ரோஸுக்குள்ளே இருக்குது. திறந்தா இதுவும் ஒரு ரோஜா பூ தான். எப்படின்னா இந்த பாருங்க, இதுதான் ஜெபமாலை. இருபத்தி நாலு மணிகள் தான் இருக்கும். இது நடுவில் குழந்தை தெரசம்மாவோட படம் அழகாக இருக்கும். அவங்க வந்து ரோஜா பூ மாதிரியே ஜொலிப்பாங்களாம். ஏன்னா ஜெபமாலை ஜெபிக்கும் போது அவ்வளோ ஒரு ஷைன் ஆவாங்களாம். அதனால தான் அவங்களுக்கு ஆக்சுவலி பேரோ எதுவும் இல்லை. அவங்க வந்து நிறைய ஜெபம் தபம் செய்யும்போது ரோஜா பூ தான் அவங்களுக்கு அடையாளமாக இருந்ததான். நிறைய ரோஜா பூ பூத்து தான். ஒரு தடவை ஜெபமாலை சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு சாத்தா வந்து தடை பண்ணிருச்சான். நீ வந்து சத்தமாக வந்து ஜெபமாலை உச்சரிக்கிற, அதை செய்யாமல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் அவங்க தொண்டையை கட்டிருச்சான். ஆனால் இவங்க என்ன சொன்னாங்களாம், நீ வந்து என் தொண்டையை கட்டினாலும் என் தோட்டத்தில் இருக்கும் மலர்களை, ரோஜா மலர்களை பறித்து நான் வைக்கும்போது ஒரு ஜெபமாலையாக கருதப்படும். நான் தியானிப்பேன், மனசுக்குள்ளேயே அந்த ஜெபமாலையை வச்சு தியானிப்பேன்னு சொல்லி போய் அவங்க கார்டனில் வந்து ரோஸ் பார்த்தாங்களாம். அப்போ என்னன்னா அந்த சீசனில் அவ்வளவு ரோஜாக்கள் காஞ்சு போய் இருந்ததெல்லாம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சாம். அப்போ இவங்க போய் பறிச்சுட்டு வந்து அந்த மாதாக்கு ஆண்டவரை குறித்து தியானிச்சு தியானிச்சுட்டு ஜெபமாலை சொன்னாங்களாம். அதாவது ஒரு ஜெபமாலைக்கு ஒரு ரோஜான்னு கருதி வச்சாங்களாம். வச்சு ஐம்பத்தி மூணு மணி ஜெபமாலை ஜெபிக்கும் போது தான் தெரிஞ்சுதான் ஃப்ரான்ஸில் லிசியூன்ற ஒரு இடத்துல தான் குழந்தை தெரசம்மாக்கு பெரிய பசிலிக்கா இருக்குது. அந்த பசிலிக்காவில் இன்னமும் ஒரு சைன் என்னென்னா, யாரெல்லாம் குழந்தை தெரசம்மா கிட்ட வேண்டுறோமோ, அவங்க ஜெபமாலையை தியானிக்கிறோமோ, ஏதோ ஒரு வடிவில் ரோஜா பூ வருமா. இப்பவும் வருகின்றது. இன்னொன்று என்னென்னா, இன்றைக்கு வரைக்கும் சில ரோஜா இதழ்கள், ரோஜா பூக்கள் காயவே இல்லை. அவங்க வாழ்ந்து சென்று எவ்வளவோ நூற்றாண்டுகளுக்கு அப்புறமும் இன்னமும் அப்படியே அந்த ரோஜா இதழ்கள் வாடாமல் இருக்கிறது. அதை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த இந்த ஜெபமாலை இதில் என்னன்னா இருபத்தி நாலு மணிகள் தான் இருக்கும். எதை குறிக்குதுன்னா, அவங்க இந்த உலகத்தில் இருபத்தி நாலு வருஷங்கள் மட்டும்தான் வாழ்ந்தாங்க. அதுவும் டியூபர்குலோசிஸ் கேன்சர்னால அவங்க இறந்தாங்க. அப்படி வியாதிப்படும் போதும் ஜெபமாலை ஜெபித்து ஜெபித்து ஆண்டவருக்கு தன்னையே ஒப்பு கொடுத்தாங்களாம். அந்த ஜெபமாலை தான் பிதாசுதன் போட்டுக்கணும், விசுவாச பிரமாணம் போட்டுக்கணும், மூணு அருள் நிறை மந்திரம் சொல்லிட்டு இருபத்தி நாலு மணிகளில் குருக்களுக்காக, நம்ம கன்னியர்களுக்காக, அப்புறம் மக்களுக்காக, சிறு பிள்ளைகளுக்காக ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து வேண்ட வேண்டிய ஜெபமாலை தான் இந்த ஜெபமாலை.
இந்த ரோஸ் தான் ரோஸ் ஆஃப் லிசியூ. இந்த ரோஜா பூ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இப்போ போயிட்டு வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு. ஆனால் இன்னமும் இந்த ரோஜா பூ வாடவே இல்லை, அப்படியே இருக்குது. எதுவும் பதமோ எதுவும் படுத்தப்படவில்லை, அப்படியே இருக்குது. அதுதான் அந்த குழந்தை தெரசம்மாவுடைய வல்லமையும் ஒரு ஆச்சரியமும் ஒரு மிராக்களும் ஒரு புதுமையும் அற்புதம்னு சொல்லலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தை தெரசம்மாவுடைய அவங்களுடைய ஜெபிக்கும் முறை. அவங்க நிறைய வந்து குருக்களுக்காக, அதாவது குருக்கள் ஒவ்வொருவரும் என்னோட சகோதரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து மணியை குருக்களுக்காகவே ஜெபிப்பாங்களாம். நம்மளுடைய இந்த ஐம்பத்தி மூணு மணி ஜெபமாலையிலேயே அவங்களது மட்டும் பார்த்தீங்கன்னா அறுபது இருக்கும், அறுபத்தி மூணு மணி இருக்கும். காரணம் என்ன, ஒரு பத்து மணி குருக்களுக்காக என் சகோதரர்களுக்காகன்னு சொல்லிட்டு ஸ்பெஷலாக பத்து மணியை ஒப்பு கொடுத்துட்டு மீதியெல்லாம் ஒவ்வொரு மிஸ்ட்ரியாக நம்ம எப்படி நாலு மிஸ்ட்ரி சொல்கிறோமோ அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி அவங்க ரொம்ப அழகாக இருப்பாங்களாம். உண்மையாலுமே ரோஜா பூ மாதிரியே இருக்குமா. அவங்களுடைய தெய்வத்தோட கடவுளோட இணைஞ்சு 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 மாதா அவங்களுக்கு காட்சி கொடுக்கும்போது சொன்னாங்களாம், நீயே ரோஜா பூவை வச்சு வச்சு ஜெபிக்கும் போது ரோஜா பூ மாதிரியே உன் முகம் ஜொலிக்குதுன்னு சொன்னாங்களாம். அதே மாதிரி நம்ம ஜெபமாலை ஜெபிக்கும் போது பார்த்திங்கன்னா உண்மையாமே நம்ம முகம் அவ்வளோ பிரகாசமாகும். அவங்களோட முடியை அங்கே பார்க்கலாம், அவங்க பெற்றோரோடு அவங்க இருக்கிறது பார்க்கலாம். நிறைய சிறு சிறு வழியில் மிகப்பெரிய செயலை செய்தவர் இந்த குழந்தை தெரேசா. அதனால தான் little Teresa of Jesus or little Teresa of ரோசஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது சிறிய வழியில் இறைவனை தேடினவர்களா இந்த குழந்தை தெரேசம்மா. ரோஸுக்கும் அவங்களுக்கு எப்படி சம்மந்தம்னா, ரோசரிங்கிற பேர்லேயே ரொசாரியம்னு லத்தீனில் வந்து ரொசாரியம்னு சொல்லுவாங்க. அதாவது ரோஜா பூ தான், நிறைய ரோஜா பூக்கள் சேர்ந்தது தான் ஒரு ஜெபமாலைன்னு ஒரு ப்ரோவர்ப் மாதிரி இருக்குது. ஸோ குழந்தை தெரசம்மா எப்படி வந்து ரோஜா பூவை சேர்த்தி அவங்களும் ரோஜா பூ மாலை ஜொலித்து ஆண்டவரோட நெருக்கமாக ஆனாங்களோ, அதுபோல் நாமளும் இந்த ஜெபமாலையும் இந்த புனிதரை பற்றி தெரிந்து கொள்ளும்போது என்னன்னா, நாமளும் சிறிய வழிகளில் நம்மளால் ஆன வழிகளில் ஜெபமாலை ஜெபிச்சு நாமளும் அந்த குழந்தை தெரசம்மா மாதிரி புனிதராகலாம். நாம் மட்டுமல்ல, நம்ம குடும்பத்தாரையும் நம்மளுடைய தோழர்கள் தோழிகள் எல்லாத்தையுமே புனிதராகலாம். சிறிய வழியில் பண்ணலாம், அழகாகவும் ஆயிடலாம். ஜெபமாலை ஜெபிக்கும் போது அழகாக ரோஜா பூ மாதிரி ஆகணும். நம்ம எல்லாருக்குமே அழகாக இருக்கணும்னு ஒரு ஆசை தான். ஸோ நாமளும் இந்த லிட்டில் தெரேசா ஆஃப் ரோசஸ் போல் நாமளும் சிறு சிறு வழிகளில் அம்மாவை பற்றி தெரிந்து கொண்டு ஆண்டவருடைய வழிகளில் நடந்து புனிதராகலாம். அதுதான். God bless you all. Mama loves you all.